வணக்கம் உறவுகளே. அம்மாவுக்கு மூட்டு வலி, முடக்கத்தான், பிரண்டை இதெல்லாம் எடுத்து இப்போ பலன் கிடைக்கல. அடுத்த வழியாக இப்போ தேடியது லட்சகட்டை கீரை. அவங்களுக்கு வயசு 84 ஆச்சு. அவங்க ஒரு காலத்தில் சிறுதானிய உணவுகள் மட்டுமே சாப்பிட்டதுனால 84 வயசு வரைக்கும் தாக்கு பிடிச்சிருக்குது. இப்போ கேழ்வரகு சிறுதானியங்களை நம்ம மறந்துட்டோம். கேழ்வரகு அபரிதமாக சாப்பிட்டோம்னா அதில் பாஸ்பரஸ், பொட்டாசியம், கால்சியம் எல்லாமே இருக்குது. அது எலும்புக்கு சுண்ணாம்பு சத்து எல்லாமே அது அபரிதமாக கிடைக்குது. ஒரு காலத்தில் சாப்பிட்டது அவங்களுக்கு தாக்கு பிடிச்சிருக்கு. இப்போ எல்லாமே சிறுதானியங்கள்லாம் மறந்துட்டோம். அதை விட இப்போ கம்மஞ்சோறு கிடைச்சிது. ஒரு 2 நாள் தொடர்ந்து சாப்பிட்டாங்க. கம்பில் அபரிமிதமான இரும்பு சத்து இருக்குது. அது வயசான காலத்தில் அவங்களுக்கு ஒத்துக்கிடல. அது வாதம் நீரை கூட்டும். அதிகமாக இரும்பு சத்து கிடைச்சாலும் கம்மஞ்சோறை வயசு உடல்நிலை அறிந்து கம்மியாக தான் பயன்படுத்தணும். இவங்க 2 நாள் தொடர்ந்து சாப்பிட்டதுனால வாதம் மாதிரி மூட்டு வலி ஆரம்பிச்சிருச்சு. மூட்டு வலி தீர்க்கக்கூடியது ஏகப்பட்ட மூலிகைகள் இருக்குது. தழுதாலை, முடக்கத்தான், வாதநாராயணா, ஆமணக்கு, குறுந்தட்டி, அந்த வரிசையில் இதுவும் ஒன்று. மஜ்ஜை கட்டும் கீரை. உண்மையான பேர் வந்து இது மஜ்ஜை கட்டும் கீரை. குரு மர வகையை சேர்ந்தது இது. ஊருக்கு ஒரு பேர் சொல்கிறாங்க. 12 அடியிலேருந்து 25 அடியில் வரையும் இருக்கும். அடர் பச்சை நிறத்தில் உள்ள வகையும் ஒன்று இருக்குது. கொஞ்சம் வெளிர் மஞ்சள் நிறத்தில் நிறைய அழகு செடியாக வச்சுருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. வெளிர் மஞ்சள் நிற பச்சையாகவும் இருக்கும். இதுக்கு சண்டிக்கீரை, லட்சக்கட்டை கீரை, நச்சுக்கொட்டை கீரை, லட்சுக்கட்டை கீரை, நச்சு கொட்டை கீரை, லட்சக்கட்டை கீரை, லட்சுமி தொட்டக்கீரை, நஞ்சுண்டான் கீரை, இப்படி ஏகப்பட்ட பேர் இதுக்கு இருக்குது. நான் இது எங்கள் ஊரில் இந்த செடி அழிஞ்சு வச்சு பக்கத்து ஊருக்கு போனேன். நான் லட்சுமி தொட்ட கீரைன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அவர் லட்சுமி கேட்ட கீரை சொன்னார். எப்படியெல்லாம் கதையை கட்டிக்கிட்டு இருக்கேன் நாங்கள். லட்சுமிக்கு உடல் வலி இருந்தாலும் அதை இந்த கீரையை கேட்டாங்களும் அதனால் உடல் வலி போனதுனால லட்சுமி கேட்ட கீரைன்னு வேறு சொன்னார். இது நம்மாழ்வார் ஐயா ஒரு கலந்தாய்வில் எனக்கு ஒரு நண்பர் சொன்னார், இது உண்மையான பேர் மஜ்ஜை கட்டும் கீரை. எலும்பு மஜ்ஜைகளுக்கு ஊடால ரத்த உற்பத்தி பண்ணக்கூடியது இது. அபரிதமான சக்தி உள்ளதுனால ஆட்டோடைய ரத்தத்தை போட்டு இதனுடைய இலைகளை சாப்பிட்டா ரத்த உற்பத்தி, மூட்டு வலி, வாத நோய் இந்த மூணுக்கும் அற்புதமான மருந்துன்னு சொல்கிறாங்க. நம்ம ஆட்டு ரத்தம் கிடைக்கும்னு தேடிக்கிட்டு இருக்க முடியாது. கிடைக்காத பட்சத்தில் நேரடியாக வெங்காயம், சீரகம், மிளகு இதெல்லாம் போட்டு தேங்காய் துருவல், தாராளமாக தேங்காய் துருவல், சமையல் கூடிய கடலை பருப்பு இரண்டும் போட்டு கடலை பருப்பு தேங்காய் வேணுங்கிற அளவு போடும்போது ருசியும் அள்ளி தூக்கும். இன்னும் கொஞ்சம் சாப்பிடலாமான்னு தோணும். 2 நாள் சாப்பிட்டு பார்த்து ஓரளவுக்கு சுமாராக இருக்குன்னாங்க அம்மா. இந்த நம்மாழ்வார் மீட்டிங்கில் சொன்னான்ல, அது ஒரு ஆள் சொன்னது மஜ்ஜை கட்டும் கீரை. புற்று மண்ணை எடுத்தாந்து இந்த இலையை அரைச்சி பத்தும் போடலாம், அருமையாக கேட்கும். தனிப்பட்ட புற்று மண்ணும் கேட்கும். புற்று மண்ணோட இதை சேர்ந்து போடும்போது இன்னும் கூடுதலான சக்தியை கிடைக்கும். Vitamin A, C, riboflavin, thiamine இதெல்லாங்க வேணுங்கிற கீரை கிடைக்குது. இதில் சத்துக்கள் கிடைக்குது. வெளிரிய மஞ்சள் நிறமுள்ள இலையை விட பசுமையான பச்சை நிறமுள்ள இலைகள் இன்னும் சிறப்பான வேலை செய்யும். தழுதாழை, முடக்கத்தான், வாதார நாராயணன், ஆமணக்கு, குறுந்தொட்டி வேறு இந்த இலைகள் இப்படி இன்னும் சில பல பொருள்களை சேர்ந்து எண்ணெய் காய்ச்சலாம். எண்ணெய் காய்ச்சி போடும்போது மூட்டு வலி இதெல்லாம் கேட்கும். மூட்டு வலி, ரத்தம் உற்பத்தி பண்ணுறது, வாத சம்பந்தப்பட்ட நோய்கள் மூன்றுக்கும் அபரிதமான குணங்கள் உள்ளது. இது லட்சத்தீவில் கிடைச்சாலும் சரி, லட்சம் பேர் இருந்தாலும் சரி, லட்சங்களில் செலவழிக்கக்கூடிய மூட்டு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு செலவு இல்லாமல் எளிதாக கிடைக்கக்கூடிய இந்த லட்சக்கட்டை கீரையை அழகு செடியாக தாவரம் மட்டுமாக இனி பார்க்க வேண்டாம். ஒரு குறும்பரமாகிய இதை மஜ்ஜை கட்டும் கீரையை பார்த்தா நீ விடாதங்க. வாரத்தில் இருமுறையாவது சமைத்து சாப்பிடுவோம், ஆரோக்கியமாக வாழ்வோம். நன்றி உறவுகளை, மேலும் ஒரு நல்ல விடயத்தில் சந்திக்கிறேன்.